ஹாய், நானா சார். இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தாலுக்காவில் வந்து நான் இருக்கிறேன். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு mud interlock கல் உள்ள வீடு வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்மளோட கம்பெனியில தான் இவர் வந்து வீட்டுக்காரர் வந்து கல் எடுத்தார். அதே மாதிரி இன்னைக்கு mud interlock கல் எடுக்கிறவங்களோட சந்தேகம், நிறைய பேரோட சந்தேகம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த mud interlock கல்லுக்கு வந்து mesan கிடைப்பாங்களா அப்படின்னு சொல்றது தான் அவங்களுக்குள்ள சந்தேகமா இருக்குது. அப்போ இந்த வீட்டுக்காரர் வந்து எப்படி வந்து நமக்கு இந்த கல் எப்படி வாங்கினாரு, இதுக்கான மேசனுக்கு என்ன செஞ்சாரு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட mesan இங்கே இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த சுவர் வந்து எப்படி வைக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம என்ன வந்து அந்த கல்லுக்கான கூலி கொடுக்கணும், அவங்களுக்கு என்னெல்லாம் வந்து ரூம் ஏற்பாடு பண்ணணுமா, சாப்பாடு, இந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்க என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறத பற்றி அவங்கக்கிட்டே நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்துன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
நீங்கள் வந்து இப்போ உங்களோட பேர், இந்த வீடு இருக்குல்ல, உங்களுக்கு தான் உள்ளூர் வந்து கரெக்டாக சொல்லுவீங்க, அதனால தான் நான் சொல்லல.
ம். அப்படி.
அப்போ இந்த இடம் எந்த இடத்துல இருக்குது, இப்போ நீங்கள் வந்து அதை கொஞ்சம் அறிமுகப்படுத்திருங்க அவங்களுக்கு.
ஆ. நம்மளது வந்து க- கடலூர் மாவட்டம், வேப்பூர் தாலுக்கா, அடரி கிராமம், அ, காஞ்சிரங்குளம்.
ஆ ஆ ஆ ஆ காஞ்சிரங்குளங்கிறது ஊரோட பேருங்களா?
காஞ்சிரங்குளம் கிர- ஊரோட பேர் காஞ்சிரங்குளம்.
Okay okay
நம்ம இங்கே வந்து உங்களோட யூடியூப் பார்த்து தான் இந்த கல்லோட அஹ், இதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஓகே ஓகே.
தெரிஞ்சதுக்கு அப்புறம் சரி என்ன பண்ணலான்ட்டு நாங்கள் அப்புறம் உங்ககிட்ட கலந்துக்கிட்டு தான் அங்கே கம்பெனிக்கே போனது.
ம் சரி சரிங்க.
கம்பெனிக்கு போனது, கல்லெல்லாம் அங்கே பார்த்தது, எடுத்தது எல்லாம் எல்லாம் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ம் ம் சரி சரிங்க.
என்ன இறக்கும் போது இங்கே கொஞ்சம் அஹ், பிரச்சனை ஆயிடுச்சு.
பிரச்சனை ஆயிடுச்சு.
எடுத்துட்டு வரவங்க கொஞ்சம் சரியாக எடுத்துட்டு வராது, கல் கொஞ்சம் டேமேஜ் நிறைய ஆயிடுச்சு.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ
பரவாயில்ல, அப்புறமா அதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம.
ஓகே ஓகே.
எது இருந்தாலும் நம்ம காரிக்கர் ஒர்க்கருங்களும் நல்லா வேலை செஞ்சாங்க. ரெண்டு நாளில் இதெல்லாம் வேலையெல்லாம் கிளியராக முடிச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ
இன்னும் இன்னைக்கு ஆஃப் டேல வேலை முடிஞ்சிடும்.
ஆ ம்
மற்றபடி எல்லாமே கிளியராக இருக்குது. எந்த ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார்.
Okay okay. இப்போ வந்துட்டு இது நம்ம அந்த சைடு போகிறது சென்னை ரோடு இல்லை, இது வந்து சேலம் ஹைவேஸு ஒரு ரெண்டு கிலோமீட்டரில்.
ம். ஆமாம் ஆமாம், சென்னை ரோடு, சேலம் ரோடு, ஆ சேலம் ஹைவே. ஆமாம்
பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நல்ல கிராமமாக இருக்குது.
ஆமாம்.
இப்போ இந்த கிராமத்தில் வந்து உங்களுக்கு வந்து மட்டு இன்டர்லாக்கில் வந்து வீடு கட்டணும்னு தோணி இருக்கும்ல.
ம்.
இப்போ நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, mud interlock இருக்கும், m brick இருக்கும், vettukkal இருக்கும், நம்ம ஊர் செங்கல் இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாலோ பிளாக் கல் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்
இந்த மாதிரி ஏகப்பட்ட கல் இருக்கையில உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மண் மண்ணில் செஞ்ச இன்டர்லாக் கல், மட் இன்டர்லாக் கல்லில் வந்து வீடு கட்டணுங்கிற ஒரு ஐடியா வந்தது இல்லை, அது எதனால் வந்ததுன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம். ஆ. ஆமாம். நான் எதனாலன்னா சார், இங்கே பக்கத்தில் நம்ம ஏரியாவில் ஒருத்தவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரி.
அவங்கக்கிட்ட நான் கேட்டதுனால இந்த இது அந்த கல்லோட இது சொன்னாங்க.
ம் சரி.
அதுக்கப்புறம் எனக்கு அது டவுட்டாக இருந்து யூடியூப்பை பார்த்து அதை உங்ககிட்ட நான் பேசணுன்றது, அதனால யூடியூப்பில் பார்த்து அதுலேருந்து நம்பரை எடுத்து அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ணி அப்படியே இது பண்ணணுங்க சார்.
ம் ஆ கான்டாக்ட் பண்ணி பேசுனீங்க. இல்லை, நான் கேட்டது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து எல்லா கல்லுலையும் கட்டலாம்.
ஆ. ஆமாம்.
இந்த மண் மட்டு இன்டர்லாக்கை வச்சு கட்டுறதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல.
காரணம் என்னன்னாங்க சார், எனக்கு வேலை குயிக்காக முடியணும்.
ம் ஒன்று வேலை குயிக்காக முடியணும். சரி.
வேலை குயிக்காக முடியணும்.
ம்
இன்னொன்று இந்த லேபர் வந்து எனக்கு ரொம்ப அந்த செங்கல் வச்சு கட்டுறதுனால லேபர் வந்து அதிகமாக ஆகுறது, அது வராத போகிறது, இதெல்லாம் ரொம்ப எனக்கு சிக்கலாக இருக்கிற மாதிரி இருந்தது.
ஆ ஆ ம் ஆ சிக்கலாக இருக்குது. ஆஹா.
அதனால சரி நம்ம வேலையும் குயிக்காக முடியணும், அது நம்மளுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு பெனிஃபிட் இருக்குன்னு நினச்சி நான் இந்த கல் சாய்ஸ் பண்ணி எடுத்தேன் சார்.
ம் சூஸ் பண்ணி எடுத்து இந்த கல்லை வந்து சூஸ் பண்ணி எடுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ யூடியூப் பார்த்துட்டீங்க. பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து நமக்கு கால் பண்ணீங்க இல்லைங்களா?
ஆ ஆமாம் சார்.
நம்ம வந்து நேராக கம்பெனியோட அட்ரஸ் கொடுத்தாச்சு. நீங்கள் போய் கம்பெனிலே பார்த்து தான் என்ன பண்ணீங்க, ஆர்டர் பண்ண.
கம்பெனி கம்பெனிக்கு போனது கல்லெல்லாம் பார்த்தாச்சு.
ஆ ஆ ஆ ஆ
கல் பார்த்துட்டு பிடிச்சிருந்தது. அப்புறம் கல் எல்லா கல்லும் காமிச்சாங்க.
ஆ ஆ ஆ எம்பிரிக்குன்னு இன்னொரு கல் ஒன்று இருந்துரு.
இந்த கல் interlock கல், ஆ இன்னொரு கல்லும் இருக்குது.
ஆ ஆ
அதுக்கெல்லாம் ரேட்டெல்லாம் கேட்டாங்க. ரேட்டு சொன்னாங்க அவங்க.
ம் ஆ ம் ம் ம்
இதுக்கு இந்த ரேட்டு, இதுக்கு இந்த ரேட்டுன்னு சொன்னாங்க. அப்புறம் நம்மளுக்கு இது பிடிச்சிருந்தது, அதனால இந்த கல் சரி.
பிடிச்சிருந்தது. இப்போ நமக்கு வந்து என்ன ரேட்டுக்குங்க இங்கே வந்து கல் இறக்குனது என்ன ரேட்டுக்கு இறக்கியிருக்கீங்க?
ரேட்டு வந்து உண்மையான ரேட்டு வந்து இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
ஆ கம்பெனியில் இருபத்தேழு ரூபா நமக்கு டிரான்ஸ்போர்ட்டோட.
இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க. டிரான்ஸ்போர்ட்டோட எல்லாம் டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு டன்னுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுபா ஒரு டன்னுக்கு.
ம் ஆயிரத்தி இரநூறுவா வந்து ஒரு டன்னுக்கு நீங்கள் கொடுத்து இறக்குனீங்க.
ஆமாம்.
அப்போ அது வந்து ஒரு கல்லுக்கு என்ன ரேட் வருதுன்னு சொல்லி கணக்கு பார்த்துட்டீங்களா? ஆயிரத்தி இரநூறும் பிள்ளை வா வாடகையும்.
வாடகை எல்லாம் கணக்கு பண்ணி பார்த்து ஒரு ஒரு ரூபா கிட்ட.
அல்ல இல்லை, அது நான் சொல்ற அமௌ அமௌண்ட் மொத்தமாக சொல்கிறீங்க.
அமௌண்ட். ஆமாம் ஆமாம்.
இப்போ ஆயிரத்தி இரநூறுனா வரேன், ஒரு ஆயிரத்தி இரநூறு டிவைட் அறுபது, ஒரு கல் வந்து நாற்பத்தி ஏழு ரூபா.
கல்லோட இந்த இந்த ஆ ஆமாம்,
இங்கே நாற்பத்தேழு ரூபா நாற்பத்தெட்டு ரூபா நாற்பத்தேழு ரூபா வருது.
நாற்பத்தி ஏழு ரூபா, நாற்பத்தி எட்டு ரூபா. ம் ஆமாம்
நாற்பத்தேழு ரூபா வந்து இங்கே இறக்கியிருக்காங்க ஒரு கல்லோட ரேட்டு.
ஆமாம் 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 சார்.
அப்போ நீங்கள் வந்து கல் இறக்கிட்டு இப்போ எவ்வளோ நாளுங்க சார் இருக்கும் இங்கே நம்ம கல் இறக்கிட்டு?
கல் இறக்கி இப்போ கம்சம் நம்மளது ரெண்டு மாதம் ஆகும்.
ரெண்டு மாதம் ஆகுது.
ரெண்டு மாதம்.
ஆனால் அப்போ வந்து வீடு கட்டுறதுக்காக ஏற்பாடு பண்ணல. அப்போ பேஸ்மெண்ட்டு இதெல்லாம் வேலை ஆகிட்டு இருந்தது.
என்ன ஆமாம், இதெல்லாம் இருக்கு. ஆமாம்
இப்போ நீங்கள் வந்து கல் கட்டுறதுக்கு mesan வேணும்னு சொல்லி ஒரு கால் பண்ணீங்களா நமக்கு?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை நாளில் கால் பண்ணீங்க?
ஒரு நாள் தான் பண்ணினேன்.
ஆ ஆள் ஆள் வந்துருச்சு.
மறுநாள் ஆள் வந்துருச்சு.
ஒரு நாள் வந்து முத நாள் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து ஆள் அனுப்பணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நாம சொன்னோம் நீங்கள் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னோம். நீங்கள் வந்து நல்ல நாள் பார்த்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஆ ஆரம்பிக்கலான்ட்டு திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் பண்ணது திங்கக்கிழமை.
திங்கக்கிழமைங்களா? திங்கக்கிழமை திங்கக்கிழமை மணிக்கு வந்து ஆள் கரெக்டாக வந்துட்டாங்க.
ஆமாம்
இப்போ இது வந்து ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு நம்மளுது.
ஆமாம் சார்.
இப்போ அந்த ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு வந்து லிண்டல் வரைக்கும் எத்தனை நாள்ல இங்கே வேலை செஞ்சுருக்காங்க அவங்க?
ரெண்டரை நாள் ரெண்டரை நாள் ரெண்டரை நாள் மூணு நாள் கணக்கு.
ரெண் ரெண்டரை நாள், மூணு நாள் வச்சுக்கிங்க. மூணு நாள் வந்து வேலை வச்சு வேலை பார்த்துருக்காங்க. எத்தனை mesan வந்தாங்க?
நாலு பேர் நாலு பேர் வந்து எல்லாம் எனக்கு தான்.
நாலு பேர் வந்தாங்க. இப்போ mesan வந்து வேலை செஞ்சது வந்து திருப்தி தான்.
நம்ம ரொம்ப திருப்தி நம்மளுக்கு எல்லாமே.
இப்போ வந்து அண்ணன் வந்து ஒரு வீடியோவில் வந்து அண்ணனோ தம்பியாக தான் இருக்கணும்.
தம்பி தான் தம்பி தான்.
தம்பி வந்து வீடியோவில் வந்து முன்னே சொன்னார், கல் வந்து டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கே வந்து மன சங்கடம் தான். யாராக இருந்தாலும் வந்து சம்பாரிச்சு தான் கல் வாங்குறோம். ஒவ்வொரு கல்லுக்கும் வந்து நம்ம சம்பாரிச்சிருப்போம்ல, சம்பாரிச்சு சாப்பாடு செலவு போக, குழந்தைங்களுக்கு ஸ்கூலு எல்லாம் கட்டி கிட்டி மிச்சப்படுத்தி தான் காசு வாங்குறோம்.
ஆமா, ஆமா, ஆமா சார். எல்லாம் கஷ்டம். எல்லாமே.
இப்போ இந்த கல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கல் முந்நூறு கல் பக்கம் உடஞ்சிருக்கு.
ஒரு முந்நூறு முந்நூறு
இதை நான் ஏன் இங்கே பதிவு பண்ணுறேன்னா, பெரும்பாலும் வீடியோ எடுக்கிறவங்க வந்து குறைகளை வந்து வீடியோவில் வந்து சொல்லவே மாட்டாங்க இல்லை.
ஆ, இல்ல இல்லைங்க.
மேக்கப் பண்ணி இந்த மாதிரி கல் உடையாத கல், ஸ்ட்ராங்கான கல், சூப்பர் கல் அப்படியே நீங்கள் பேசினாலும் கட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
அப்படி இல்ல. <laughs>
அதை நம்ம பண்ண போகிறது இல்லை.
ஆ.
அந்த முந்நூறு கல் உடையிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் வாரேன், நமக்கு இடம் தெரியாது, ஆலயம் தெரியாது, லொக்கேஷன் அனுப்பி வச்சுருந்தாங்க, அதில் கரெக்டாக வந்துட்டேன்.
ஆ. ஆ. ஆமா.
ரோடு பார்த்தீங்கன்னா சின்ன ரோடு, அதே மாதிரி வேகத்தடைகள் வந்து அதிகம்.
அதிகம்.
இந்த வேகத்தடையில ஏறி இறங்கி இங்கே வந்து எந்த எந்த வண்டி வச்சு எடுத்துட்டு இருந்தீங்க?
ஓ, டாடா ஏசி ட்ரக்கில் ட்ரக்கில் ஆ ஆ ஆ ட- அதுல இருந்து எடுத்துட்டு வந்தது.
டாடா ஏசி ட்ரக் டிராக்டரு. ஆ டிராக்டரில் வந்து பெரிய வண்டியிலேருந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க.
ஆமா.
அப்போ அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணுறது ஒன்று, அதுக்கப்புறம் வந்து இங்கே வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது ஒன்று, அதுக்கப்புறம் உள்ளே எடுத்துகிட்டு வர்றது ஒன்று இல்லைங்களா?
ஆ. ஆ, ஆமா.
மூணு இடத்துக்கு வந்து மாத்திரம்.
மூ
இது வந்து கல் வந்து இரும்பு கிடையாது, எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். இது வந்து மண்ணு கொஞ்சம் கல் சேர்த்து தான் என்ன செய்யறாங்க, அந்த அந்த கல்லை வந்து உண்டா ரெடி பண்றோம் இல்லைங்களா?
ம்.
கல்லும் மண்ணும் சேர்ந்து தான் ரெடி பண்றோம். பொதுவா பாத்தீங்கன்னா இது வந்து மண்ணால செய்யப்பட்ட கல்லு தான். இது வந்து நம்ம வந்து எவ்வளவு பாதுகாப்பா, இப்ப இந்த mesan வந்து செவுரு வைக்கிறதுக்கு எவ்வளவு அழகா எடுத்து வைக்கிறாங்க, அந்த மாதிரி வைக்கணும்.
எடுத்து வைக்கிறாங்க.
இதை வந்து நமக்கு வந்து செங்கல் இறக்குறவங்க வந்து இறக்குனாங்க இல்லைங்களா?
ஆமா, ஆமா, ஆமா சார்.
லாரியில இருந்து அவங்க செங்கல் தூக்கி போடுற மாதிரி போட்டு அந்த மாதிரிலாம் இது பண்ணாங்கன்னு சொன்னா இந்த கல் உடைய தான் செய்யும் இல்லைங்களா?
ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா.
செவுத்துல வச்சுட்டா ஸ்ட்ராங்கா இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க இல்ல?
ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆமா, ஆமா.
செவுருல கொண்டாந்து பாதுகாப்பா வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை, அது பாதுகாப்பா இருக்கும். அதே மாதிரி தாம் தூம்னு போட்டு உடைக்கிறோம், நம்ம வேகமா தூக்கி போடுறோம்னா கல் கண்டிப்பா உடையதான் செய்யும்.
போடுறோம்னா கண்டிப்பா டேமேஜ் ஆகும்.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அண்ணனுக்கு இப்போ முந்நூறு கல்லுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் பக்கம் என்ன செய்யும், இது வந்து நஷ்டம் தான் இல்லைங்களா?
நஷ்டம்.
அது நஷ்டம் தான். அதனால வந்து கல் வாங்குறவங்களும் என்ன செய்யுங்கன்னா, நீங்க அவங்களுக்கு சொல்ற அறிவுரை தானே, பாதுகாப்பா இறக்கி பாதுகாப்பா இறக்கி பாதுகாப்பா கொண்டாந்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லைங்களா?
ஆ, பாதுகாப்பா இறக்கணும், அவ்வளவுதான். ம். ஆமா. நம்ம பொருளுன்னு நினைச்சு அதை கரெக்டா வச்சீங்கன்னாக்கா நம்ம வீடுக்கு அழகு அழகு கொடுக்கும்.
ம் ஆ
அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இந்த மாரி ஓட்ட உடைச்சல் மாரி தான் தெரியும். அதுக்கு நம்மளுக்கு செலவு அதிகம் தான் நம்மளுக்கு ஆகும்.
தெரியும். மண்ணு தான் செலவு தான் அதிகம் தான். அப்போ வந்து நம்மளோட கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
அவ்வளவுதான். ஆமா.
ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் வீடு கட்டி இப்போ கல் வாங்கி இப்போ வீடு கட்டினதுல கொஞ்சம் கல் உடஞ்சதுல மன வருத்தம் இருக்கும்.
ம். ஆமா சார்.
மற்றபடி ஒன்றும் குறைகளாக உங்களுக்கு ஒன்றும் இல்லை, சந்தோஷம் தான்.
வேற எந்த எந்த குறையும் இல்லை சார்.
வீடு கட்டினது வந்து சந்தோஷம் தான் இல்லைங்களா?
சந்தோஷம் தான். ஆமா, ஆமா, ஆமா சார்.
அதுதான் வந்து பேசணும். வந்து நேரில் ஒரு அரை மணி நேரமாக பேசிட்டு இருந்து அந்த வீடியோ பண்ணுறோம். அப்போ அவருக்கு வந்து ஹாப்பி தான், ஒரு இது இல்லை, ச ஒன்றும் இல்லை.
ஓ, எந்த இதெல்லாம் எதுவும் இல்லை. ம். லேபர் லேபர் ஒர்க்கர்ஸு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ பிரச்சனையும் இல்லை.
அவங்க என்ன நம்ம அவங்களுக்கு சாப்பாடு என்ன சொன்னாங்களோ அந்த மாரி நாமளும் செஞ்சிட்டோம்.
ம் ம் செஞ்சிட்டோம்.
ரூமு தான் ஒன்று ஒரு தங்க வைக்கிற மாரி ஒரு சின்னதாக அவங்க இது போதும்னு அவங்களே மன திருப்தியாக ஏற்றுக்கிட்டாங்க, இருக்கிறாங்க.
ஆ சின்னதுதான் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறாங்க இல்லைங்களா? ஆ சரி சரிங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி எல்லாமே நல்லா கிளியராக வேலை செய்கிறாங்க.
கிளியரா வேலை செய்கிறாங்க. அப்போ இதுதான் மேட்ரு இல்லைங்களா?
ஆ
கல்லை பாதுகாப்பாக கொண்டாந்து வச்சு இறக்குறது பாதுகாப்பாக வந்து இறக்கணும்.
இறக்குறது ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து முதல்ல நம்ம ஒரு ரெண்டாயிரங்கள் இறக்கியிருக்கோம்.
ம்
இப்போ அடுத்த ரெண்டாயிரங்கள் வந்து நம்ம ஆர்டர் பண்ணுறோம்.
ஆர்டர் பண்ணிடுவோம்.
ஆர்டர் பண்ணிட்டு இப்போ அதில் வந்து என்ன செய்ய போறீங்க? லிண்டலுக்கு மேலே வச்சு கைப்பிடி செவுரு, அதே மாதிரி வந்து பாத்ரூமு,
ஆமாம், கைப்பெட்டி சவர், பாத்ரூமு, அங்கே முன்னாடி வந்து ஒரு காம்பவுண்ட் மாரி ஒரு
காம்பவுண்டு வால் எல்லாமே இதை வச்சு தான் பண்றாங்க. மனசு உடையல. ஆனா அடுத்த தடவை ஒரு கொஞ்சம் ரிஸ்க் எடுப்பாருன்னு நினைக்கிறேன் கல் இறக்குறப்ப இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும், எடுத்து தான் ஆகணும்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ ரொம்ப நன்றிங்க சார்.
நீங்க வந்து இவ்வளவு தூரம் இது பண்ணதுக்கு.
ஆ எல்லாம் நல்லா இருந்தது சார், ரொம்ப திருப்தியாக இருந்தது சார்.
நம்மளோட சர்வீஸ் எப்படி இருந்தது உங்களுக்குன்னு சொல்லுங்க. திருப்தியா இருந்தது இல்லைங்களா? அதான் அதுதான் வேணும். இப்ப நான் நினைக்கிறது என்னன்னா, நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னு சொன்னா வீட்டுக்காரங்க சந்தோஷமா இருக்கணும். அதே மாதிரி நம்மளோட மேசன் இருக்காரு, அவரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாம்,
ரெண்டு பேர்த்துக்கும் சர்வீஸ் பண்ண நம்மளும் என்ன செய்யணும்?
குஷியாக.
சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட மெயின் எண்ணமா இருக்கு.
ஆமாம்
இது மாதிரி வந்து நம்ம எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுப்போம். இன்னைக்கு இவங்க ஒர்க் முடிச்சுட்டு வந்து சென்னிமலை போறாங்க இல்லைங்களா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஃபோன் பண்ணோம். காசாகரன்ல இன்ஜினியர் வந்து இந்துநாத்னு சொல்லி ஒரு இன்ஜினியர் இருக்காரு. அவருக்கு ஒர்க் பண்றதுக்காக வந்து சென்னிமலைக்கு போறாங்க. முடிஞ்சா நம்மளும் அவர் வர சொல்லியிருக்கோம். சென்னையில ஒர்க் பண்றாரு வந்தாருன்னு சொன்னா நம்ம சென்னிமலையிலையும் வந்து போய் இதே மாதிரி ஒரு வீடியோ போடுவோம். இது இப்ப இதை வந்து யாரும் கட் பண்ணிடாதீங்க. இதுக்கப்புறம் வந்து நம்மளோட மேசன் பேச இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, ஒரு மேசன் வந்து என்ன கேட்கிறாரு அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நம்ம கண்டினியூவா பார்த்துருவோம் இல்லைங்களா?
கண்டிப்பாக ஆமாம், கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிங்கண்ணே.
ரொம்ப நன்றி சார், நன்றி சார்.
ஓகே ஓகேங்க. ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மேசன் டீம் இப்போ இந்த இடத்துல ஒர்க் பண்ணுறது வந்து நாலு பேர்.
ஆ.
அதில் வந்து தமிழ் தான் ஃபுல் இன்சார்ஜ் எடுத்திருக்காப்புல இல்லை?
ம் ஆமாங்க சார். வ வணக்கங்க சார்.
உங்களோட பேர், அதே மாதிரி ஊர், இவங்கெல்லாம் யாரு அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நம்ம பேர் பார்த்தீங்கன்னா தமிழரசுங்க சார்.
ஆ சேலம் மாவட்டம்.
நம்ம மாவட்டம் வந்து சேலம் மாவட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சொந்த பந்தம் தான், மாமச்சன் தான் வேலை செய்கிறோம்.
வேலை செய்கிறீங்க.
நம்ம இதுதான் வந்து இன்டர்லாக்கு தான்.
இல்லை யார் மாமா யார் மச்சாங்க சொல்லிட்டு அப்புறம் மாமா தம்பி, சொந்த தம்பி, கூட பிறந்த தம்பி.
இவர் மாமா, ரெண்டு பேருமே மாமாங்க. அவர் தம்பி ஒருத்தர். அவர் ஆமாம், சொந்த தம்பி. அவரும் மேசனும்.
ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா மாமா மேசனும்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ
லேபர் ஒருத்தர் இருக்கிறாருங்க. இப்போ நான் மேஸ்திரி எல்லாமே ரூம் பிரித்து கொடுக்குறது, ஆர்ச் பண்ணுறது, இந்த ஜன்னல் ஓப்பன் எல்லாம் பிரித்து கொடுத்துருவோங்க.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் கல் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இதுதான் பத்து வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆ சரி சரிங்க.
இப்போ கம்பெனி மூலியமாக தான் நம்ம வரோம், கம்பெனி மூலியமாக தான் நம்ம போகிறோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ எல்லாமே நம்ம சார் மூலியமாக தான் நம்ம பண்ணிக்கிறோம்.
ஆ
இதுக்கு மேலே வந்து நீங்கள் பேசுங்க சார்.
நான் பேசுகிறவா? நான் வந்து கொஞ்சம் நீங்கள் என்கிட்ட வந்து ரொம்ப கேள்வி நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே மேசனை பற்றி, அதை நம்ம மேசன்ட்டே கேட்டுருவோம். எப்படி நான் சொல்கிறேன், நம்ம வந்து எல்லாரும் கேள்வி மேசன் எப்படி வருவாங்க, அவங்களுக்கு கூலி என்ன, அதோட டீட்டெயில் எல்லாம் கேட்குறாங்கல்ல, அப்போ நம்ம வந்து கேட்டுருவோம். தமிழ், இப்போ நீங்கள் வந்து interlock கல் வைக்கிறீங்க இல்லைங்களா?
சார். ஆமாங்க சார்.
இப்போ நீங்கள் வந்து அங்கேருந்து இப்போ சா சார் வந்து நமக்கு இங்கே என்ன ஒரு திட்டக்குடி, இப்போ நீங்கள் சேலம், அவர் வந்து இப்போ கால் பண்ணி நம்ம லொக்கேஷன் அனுப்பி நம்பர் கொடுத்தோம், நீங்கள் அங்கேருந்து வர்றீங்கல்ல, உங்களுக்கு என்னெல்லாம் வந்து ஒரு வீட்டுக்காரங்க செஞ்சு கொடுக்கணும்?
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார். கொடுத்துட்றாங்க.
ஆ பஸ் பேர் வந்து அவங்க தர்றாங்களா, நீங்கள் கேட்குறீங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டேஜும் கொடுத்துட்றோம் சார். நம்ம வந்து கம்பெனி மூலிமா நம்ம கேட்குறோம், அவங்க வீட்டுக்காரர் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க.
கேட்குறீங்க கேட்குறீங்க. ஆ கொடுத்துட்றாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே வாங்க நம்ம கொடுத்துறோம் அப்படிங்கிறாங்க.
ஆ சரி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டேஜ் செலவு பண்ணிடுறாங்க, ரூம்பும் கொடுத்துட்றாங்க, சாப்பிட்ற செலவு ரூம்பும் கொடுத்துட்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அது நம்ம பார்த்து அவர் ரூம்பு எது கொடுத்தாலும் நம்ம ஏற்றுக்கிறோம், அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறோம்.
அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறீங்க. இது ஏசி தான் வேணும்னு கேட்கறது இல்லை.
அப்படி இல்லை இல்லைங்க, அவங்க எதை கொடுத்தாலும் சரி மனசு கஷ்டம் இல்லாமல் நம்ம பண்ணிக்கிறோம், அவ்வளோ.
சரி சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், அங்கேருந்து வர்ற பஸ்ஸு காசு, அதுக்கப்புறம் ஒரு தங்குறதுக்கு ரூமு, அது வந்து எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னார்.
ஆமாங்க.
அதான் நம்ம மணிகண்டனும் அதான் சொன்னார், வீட்டு ஓனரும் அதான் சொன்னார், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது ரைட்டு. அப்போ அது முடிஞ்சு போச்சு அப்படின்னு இங்கே வந்துடுறோம்.
ஆமாங்க சார்.
அதே மாதிரி திரும்பி போகிறதுக்கான டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், பஸ் பைசா அப்போ கொடுத்துட்றோம்.
ஆமாங்க.
இப்போ இந்த ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டை வந்து நீங்கள் மூணு நாளில் ஃபுல் பண்ணுறீங்க லிண்டல் லெவலு.
ஆமாங்க சார். ஆமாங்க.
நான் வந்ததால் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஆனாலும் ஃபுல் பண்ணி இல்லை இல்லை உண்மைதான், வந்து இப்போ ஒரு மணி நேரம் நம்ம நின்றுட்டு இருக்கோம்ல, லேட்டாகும், அதை சரி பண்ணிடுவீங்க, லிண்டல் ஆக்கிடுவீங்க இல்லைங்களா?
அப்படி இல்லைங்க சார். ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
மூணு நாளில் லிண்டல் ஆக்கிடுவாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ கூலி, இப்போ நம்ம எல்லாத்துலேயும் சொல்லிட்டு இருக்கிறோம், வீடியோ பார்த்தாங்கன்னா என்ன தெரிஞ்சிருவாங்க.
ஆமாங்க
உங்களுக்கு வந்து ஒரு கல்லுக்கு என்ன ரேட்டு?
சார். நம்ம கல் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாங்க சார்.
பத்து ரூபா வாங்குறோம் இல்லை?
பத்து ரூபா வாங்கிட்டு இருக்கிறோம்.
ஆ லிண்டல் வரைக்கும் வச்சு கொடுத்துருவாங்க. இதில் ஒரு மலையாளிகள் வந்தாங்கன்னா இந்த செவுர் மட்டும்தான் வைப்பாங்க, எக்ஸ்ட்ரா வேலை வந்து செய்ய மாட்டாங்க. தமிழ் வந்து என்ன சொல்கிறா அப்படின்னா, எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தா வேலை கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் இந்த சில்லறை வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்றேன்னு ஏற்கனவே நம்ம நடிகர் கருணாஸோட இல்லை, இதுக்கு முன்னாடி எங்கே ஒர்க் பண்ணீங்க?
ம் ஆமாம். லோக்கலில் இருக்கிற ஆமாங்க நடிகர் கருணாசாமி தோட்டத்துலைங்க சார்.
நடிகர் கருணாஸோட தோட்டத்தில் வந்து எந்த மாவட்டம்?
அது வந்து ம சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் பனகாடிங்கிற இடத்துல வந்து அவருக்கு ஒரு பதினாலு ஏக்கர் தோட்டம் இருக்குது. நம்ம தான் கல் அனுப்பணும்.
ஆமாங்க
அந்த ஒர்க்கு வந்து நம்ம தமிழ் தான் வந்து கருணாஸோட தோட்டத்தில் வந்து செஞ்சு கொடுத்தாரு. அங்கே எத்தனை நாள் ஒர்க் பண்ணீங்க?
சார். அங்கே ரெண்டு நாள் தான் சார்.
ஆமாம். இப்போ இன்டர்லாக்கல்ல வந்து வீடு கட்டினீங்கன்னா, இப்போ மணிகண்டன் சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, இது நம்மளாம் வந்து செங்கல் கட்டினா எத்தனை நாள் ஆகும் மணிகண்டனா? நல்லா பயங்கரமா ஆகும் இல்லைங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள்ல முடிஞ்சிருது. இது ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட கட கடன்னு மேலே ஏற்றி கொடுத்துருவீங்கல்ல.
ஆமாங்க சார். ஆமாங்க
நீங்க ஒரு சாதாரணமாக ஒரு நாளைக்கு எவ்வளோ கல் வைப்பீங்க? நல்லா வேலை செஞ்சீங்கன்னா
சார். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு கல் எட்நூறு கல் வைக்கணும்.
எட்நூறு கல் வச்சிருவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து சம்பளம் அதிக மாதிரி தெரியும், கணக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் எட்டாயிரங்க மாதிரி தெரியும். அவங்களோட தியாகம் வேற, அது இல்லாமல் வந்து எல்லா நாளும் வேலை இருக்காது, அது மெயின்.
ஆமாங்க.
இது மலையாளிகள்லாம் வந்து பதிமூணு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. இவர் இவர் தமிழை கான்டாக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கம்மியாக வாங்குறாப்புல. வேற என்ன தமிழ், நீங்கள் வந்து இப்போ அடியில் வந்து ஃபுல்லாக ஒரு வாட்டர் லெவல் பண்ணிடுவீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
வந்து பைப்பு பிடிச்சி க்ளீனாக வாட்டர் லெவல் வந்து அடியில் பண்ணிடுவீங்க.
வாட்டர் லோன் பண்ணிடுவோம்.
பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவீங்கன்னா அந்த வாட்டர் லெவல் பண்ண அன்னைக்கே செவுரு வைக்க ஆரம்பிச்சிருவீங்களா?
ஆமாங்க சார். கலவை போட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கலவை போட்டு ரசம் மட்டம் கட்டி டியூப்லெல் கட்டி அதுக்காக நம்ம லெவல் பண்ணி தான் நம்ம ஆர்ச் பண்ணுவோம்.
லேசாக கொஞ்சம் உணங்கும். ம் ம் Okay okay. இப்போ ஒரு ரெண்டு இன்ச்சு திக்னஸுக்கு ஒரு இடம் பள்ளமாக இருக்குது. இப்போ வாட்டர் லெவல் இங்கே பிடிக்கிறோம், அரை இன்ச்சு வருது.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இன்னொரு இடத்துல வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வருது. அதுக்கெல்லாம் நீங்கள் பேபி மெட்டலு சிப்ஸு போட்டு போட்டால் நல்லது இல்லைங்களா?
அதை நம்ம பார்த்தீங்கன்னா சிப்ஸு போட்டுக்கலாங்க சார். ஆமாங்க. ஆமாங்க.
அடியில் போட்டு லெவல் பண்ணி, இது லெவலிங் தான் வேலையே.
சிப்ஸு போட்டுக்கலாம்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்க.
லெவலிங் முடிஞ்சதுன்னா மீதி எல்லாமே வந்து நம்மளோட ஐடியா தான். நம்ம எவ்வளோ ஸ்பீடாக ஒர்க் பண்ணுறோமோ அவ்வளோ ஸ்பீடாக ஒர்க் பண்ணலாம்.
ஆமாங்க.
இப்போ தமிழ் வந்து எழுநூறு கல் வைக்கிறாப்புலன்னு இன்னொரு சாதாரண மேசனை கொண்டு வந்து விட்டாலும் வைக்க முடியாது.
வைக்க முடியாது சார்.
சர்வீஸ் செஞ்சு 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 அதோட அனுபவத்தில் அது ஆட்டோமேட்டிக்காக பஸ் டிரைவர் வண்டி ஓட்டுற மாதிரி இல்லை வந்து கட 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 கடன்னு எடுத்து வச்சுட்டு வந்துருவாங்கப்பா.
ஆமாங்க சார்.
அதுதான் மேட்ரு. வேற என்ன இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியிருக்கு? ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து ஜன்னல்லாம் இப்போ இரும்பு ஐட்டம் சிமெண்ட் ஐட்டமாக இருந்தால் ஜன்னல் வச்சுட்டு என்ன செஞ்சிடலாம்,
இப்போ வந்து இப்போ வந்து மரம் மரம் இதில் வைக்கணும் இருந்தால் சார் பிக் பண்ணி தான் வைக்கணும்.
ஆ ஆ ஃபிட் பண்ணி தான் வைக்கணும்.
மீதி நம்ம பீடிங் போடுறது கிரில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஓப்பன் விட்டுறலாங்க சார்.
ஆ ஓப்பன் விட்டுறலாம்.
ஓப்பன் விட்டு நம்ம வந்து பிக் பண்ணிவிட்டு காங்கிரீட்டில் பிக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபினிஷிங் பண்ணிக்கலாம்.
ஆ இப்போ டாடா ஸ்டீல் டோரு இந்த சிமெண்ட்லாம் இருந்தால் ஆரம்பத்துலேயே நம்ம வச்சு கொடுத்துடலாம்.
ஆ வச்சிடணுங்க சார்.
இப்போ அந்த மாதிரி ஜன்னல் வைக்கிறதுக்கு நிலம் வைக்கிறதுக்கெல்லாம் காசு வாங்குறீங்களா?
ஆமாங்க சார்.
அது எப்படி வைக்கிறீங்க?
அது உருப்படிக்கு தகுந்த மாதிரி சார்.
ஆ சொல்லுங்க, பரவாயில்ல, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், ஒரு சந்தேகம் இருக்குல்ல.
இப்போ வந்து நம்ம உருப்படி மெயின் வாசல் வைக்கிற மாதிரி இருந்தால் ஐநூறுரூவா கேட்போம்.
ஐநூறுரூவா வைக்கிறீங்க,
அது நார்மலாக இருந்தால் சின்னதான்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா நானூறுரூவா வரும்.
முந்நூறுரூவா அந்த மாதிரி வைக்கிறீங்க.
அது மாதிரி தாங்க சார்.
அதுக்கப்புறம் நம்ம ஜன்னல்லாம் வைக்கிற மாதிரி இருந்தா
ஆமாம், அதுதான் முந்நூறுரூவா இரநூறுவா இதுக்குள்ளே தான்.
ஜன்னலும் முந்நூறுரூவா தான்.
ஆ முந்நூறுரூவா கேட்போம் ஆவரேஜ்.
ஆ ஓகே ஓகே. ஏன்னா இப்போ நம்ம வந்து இதை பாதி சொல்லிட்டா அப்புறம் மீதி அடுத்த கேள்வி கேட்க தானே செய்வாங்க.
ஆமாங்க சார்.
அப்போ ஃபுல் டீட்டெயில் சொல்லிடலாம்ல, ஒன்றும் தப்பு கிடையாது.
தப்பு இல்லைங்க சார்.
இவங்க வந்து செய்யறாங்க, அதுக்குள்ள காசை வந்து சொல்கிறோம். இதை விட யாராவது கம்மியாக செய்கிறாங்களான்னு சொல்லி நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்க வேண்டியதான்.
ஆமாங்க.
பெரும்பாலும் இதை விட ரொம்ப மோசடி வேலைகள் தான் அதிகமாக நடக்கும் இந்த இதில் வந்து நடக்கிறது.
ஆமாங்க சார்.
இந்த நம்ம வந்து ஒரு எல்லாமே வந்து ஒரு
மேஸ்திரிங்க செஞ்சாவே ஒரு ஜன்னலுக்கு ஆயிரம் ரூபா கேட்பாங்க கண்டிப்பா. இதுக்கு வாச வாசக்காலுக்கு வந்து கண்டிப்பா ஆயிரம் ரூபா, மெயின் வாசக்காலுக்கு ஆயிரம் ரூபாங்க.
சொல்லுங்க சொல்லுங்கண்ணே. ஆயிரம் ரூபா கேட்பாங்க இல்லைங்களா?
அது லேட் ஆகும்.
ம் ம்
மற்றதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சிடலாங்க. அதுக்கு வந்து நானூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரல இருக்கு.
ஓகே ஓகே.
ஜன்னலுக்கு பொறுத்தவரையில் அஞ்சு அஞ்சுக்கு நாலு, ஆறுக்கு நாலு, நாலுக்கு நாலு, மூணுக்கு நாலு இப்படி சைஸ் வாரியா இருக்குது.
ம் ம் ம்
அதுக்கு தகுந்த மாதிரி காடி எடுத்து வைக்கணும். அதனால வந்து அந்த ரேட்டு வருங்க,
ம் காடியெல்லாம் எடுத்து வைக்கிறதால அந்த மாதிரி வந்து வாங்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ரேட்டு வருங்க.
இப்போ இவ்வளோ தானே தமிழ் நம்ம இது ஒர்க்கு இல்லை.
ஆ ஆமாம், நம்ம ஒர்க்.
அப்போ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். நான் வந்து ஊரில் தான் இருந்தேன், வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் அண்ணனோட சாரி தம்பியோட தம்பியோட வீட்டு கிரக பிரவேசத்துக்கு வந்து வாய்ப்பு கிடைச்ச பக்கம்தான், நூற்றி இருபது கிலோமீட்டர் தான்.
தம்பி தான், தம்பி தான் சார். கண்டிப்பா, கண்டிப்பா வரணும். கண்டிப்பா வரணும் சார்.
நான் வாரேன், வந்துட்டு அந்த அன்னைக்கு ஒரு வீடியோ போடுவோம். சந்தோஷம், வாய்ப்பு கிடைச்சதுனா தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அப்புறம் கேட்டுறாதீங்க எதுவும் வீடியோ போடலன்ட்டு. வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நான் வந்துட்டு வந்து ஒரு வீடியோ போடுறோம்.
இல்ல, இல்ல, இல்ல. கண்டிப்பா வரணும். கண்டிப்பா நீங்க செய்யணும் இத.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
நன்றி சார்.
நன்றி.